காங்கிரஸ் கை முற்றிலுமாக செயலிழந்துவிட்ட நிலையில் கடைசி முயற்சியாக தேர்தல் ஆணையத்தின் மீது பழி போட்டு தப்பிக்க பார்க்கிறார் ராகுல் காந்தி. ஒவ்வொரு முறை தேர்தலில் தோற்கும் போதும் வாக்கு இயந்திரத்தை குறை சொல்லி வந்த காங்கிரஸ் அதில் எந்த முறைகேடும் நடக்கவில்லை என்பதை உச்சநீதிமன்றம் தெள்ளத் தெளிவாக உறுதி செய்த பிறகு இப்போது அவர்களது பார்வை தேர்தல் ஆணையம் நோக்கி போயிருக்கிறது. ராகுல் காந்தி தேர்தல் ஆணையம் மீது தொடர்ந்து பொய்யான குற்றச்சாட்டுகளை வைத்து வருகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் வாக்காளர்கள் எண்ணிக்கை அதிகரித்தது, சிசிடிவி விதிகள் மாற்றப்பட்டது, டிஜிட்டல் வாக்காளர் பட்டியல் வழங்கப்படவில்லை போன்ற குற்றச்சாட்டுகளை அவர் முன்வைத்தார். ஆனால் இவை அனைத்தும் உண்மைக்கு மாறானவை என்பது ஆவணங்கள் மற்றும் சமீபத்திய செய்திகளால் தெளிவாகிறது. மகாராஷ்டிராவில் லோக்சபா மற்றும் சட்டமன்ற தேர்தலுக்கு இடையே புதிய வாக்காளர்கள் லட்சக்கணக்கில் சேர்க்கப்பட்டதாக சொல்கிறார். ஆனால் இது காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோதே வழக்கமாக நடந்ததுதான். இரண்டாயிரத்தி நான்கில் நான்கு புள்ளி ஏழு சதவீதம் முப்பது லட்சம், இரண்டாயிரத்தி ஒன்பதில் நான்கு புள்ளி ஒன்னடு சதவீதம் இருபத்தி ஏழு புள்ளி இரண்டு லட்சம், இரண்டாயிரத்தி பதினான்கில் மூணு புள்ளி நான்கு சதவீதம் பதினொன்று புள்ளி ஆறு லட்சம், இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஒன்னு புள்ளி மூன்று சதவீதம் முப்பத்தொன்பது புள்ளி ஆறு லட்சம் என்று அதிகரித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நான்கு புள்ளி நான்கு சதவீதம் இருபத்தி ஒன்பது புள்ளி ஐந்து லட்சம் மட்டுமே. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பதிவான வாக்காளர் எண்ணிக்கை அதிகரிப்பு நான்கு புள்ளி நான்கு சதவீதம் இரண்டாயிரத்தி நான்கை விட குறைவு. இதில் முறைகேடு நடக்க எங்கும் இடமில்லை. அடுத்து கர்நாடகாவில் வாக்காளர் பட்டியல் தயாரிப்பதற்கு தேர்தல் ஆணையம் அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த பூத் லெவல் ஏஜென்ட்டுகளை பி எல் ஏஸ் ஈடுபடுத்தியது என குற்றம் சாட்டுகிறார். வாக்காளர் பட்டியலின் வரைவு மற்றும் இறுதிப் பிரதிகள் காங்கிரஸ் கட்சி உட்பட அனைத்து கட்சிகளுடனும் பகிரப்பட்டன. ஆனால் காங்கிரஸ் தரப்பிலிருந்து எந்த ஆட்சேபனையும் எழுப்பப்படவில்லை. மேலும் தேர்தல் முடிவுகளை எதிர்த்து மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றின் கீழ் எந்தவொரு காங்கிரஸ் வேட்பாளரும் தேர்தல் மனுவை தாக்கல் செய்யவில்லை. அப்படி முறைகேடு நடந்து இருந்தால் சட்டப்படி தேர்தல் ஆணையத்தில் முறையிட வாய்ப்பு இருந்தும் காங்கிரஸ் அதை செய்யவில்லை. அடுத்து வாக்குப்பதிவு சிசிடிவி காட்சிகளை பார்க்க கட்டுப்பாடுகள் இருக்கிறது என ராகுல் காந்தி கூறினார். உண்மை என்னவென்றால் வாக்காளர்களின் தனி உரிமையை பாதுகாக்க அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட வேட்பாளர்களுக்கும் சிசிடிவி காட்சிகளை பார்க்க வாய்ப்பு வழங்கப்பட்டது. ஆனால் எந்த ஒரு காங்கிரஸ் வேட்பாளரும் இதற்கான விண்ணப்பத்தை அளிக்கவில்லை. மேலும் வாக்காளர் பட்டியலின் டிஜிட்டல் வடிவங்கள் தேர்தல் ஆணையத்தின் இணையதளத்தில் பொதுவெளியில் உள்ளன. ஆனால் தேர்தல் ஆணையம் டிஜிட்டல் வடிவ வாக்காளர் பட்டியல்களை வழங்க மறுப்பதாக ராகுல் காந்தி சொல்கிறார். இப்படி தேர்தல் ஆணையத்தின் மீது பழி சுமத்தி தனது கட்சி தோல்விகளை மறைக்க தெளிவாக காய் நகர்த்தி வருகிறார் என்பது உறுதியாகிவிட்டது.